கர்த்தருடைய சபையில் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சுதந்திரங்களும் இருக்கிறது. உங்கள் சுதந்திரத்தை எங்கோ நீங்கள் தேடினீர்கள் என்றால் நிச்சயம் கிடைக்காது. உங்கள் சுதந்திரம், உங்கள் நன்மைகள், உங்கள் விடுதலை கர்த்தருடைய சபையில் அதை அளந்து கொடுக்கிறவர்கள் உங்களுக்கு கொடுத்தால்தான் கர்த்தருடைய சுதந்திரம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேரு நான் படிச்சு முன்னேற போறேன், நான் உழைச்சு முன்னேற போறேன், நான் அவனை கீழே தள்ளி முன்னேற போறேன் அப்படின்னு சொல்லி ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் தேவ ஜனத்தின் ஆசீர்வாதம் தேவ சபையில் பங்கிடப்படுகிறது. இங்கே ஆசீர்வாதங்கள் அளக்கப்படுகிறது. தேசத்தை சீட்டு போட்டு பங்கிட கர்த்தருடைய சபையில் உனக்கு ஒருவனும் இருக்க மாட்டான். தேசத்தை சீட்டு போட்டு பங்கிட, தேசத்தின் உயர் ஸ்தானங்களை சீட்டு போட்டு பங்கிட, தேசத்தின் நன்மையை சீட்டு போட்டு பங்கிட கர்த்தருடைய சபையிலே உனக்கு ஒருவனும் இருக்க மாட்டான். யாருக்கு? சுதந்திர வீதங்களை அளந்து கொடுக்கிறவர்கள் சபையில் இல்லாதிருப்பார்கள். தேவனுக்கு விரோதமானவர்களுக்கு. மீகா தீர்க்கதரிசி வாழ்ந்த காலத்திலே தேவ ஜனங்கள் ஏழைகளை ஒடுக்கினார்கள். ஊழல்வாதிகளுக்கு ரத்தம் சிந்த, ஒருவரை ஒருவர் வேட்டையாடுகிறவர்களுக்கு ரத்தம் சிந்த, ஒருவரை ஒருவர் வேட்டையாட பதுங்கி இருந்தார்கள். பதுங்கி இருக்கிறவர்கள் எப்ப விழுவான், எப்ப வேட்டையாடலாம். அதிகாரிகளும் நீதிபதிகளும் லஞ்சம் கேட்டு நீதி செய்தார்கள். மீகா வாழ்ந்த காலத்திலே தேவ மக்கள் இருந்தார்கள், தேவனுக்கு உண்மையானவர்கள் இருந்தார்கள். தேவ மக்களும் தேசத்திலே மறைந்திருந்தார்கள். யாருக்கு என்ன, நான் உத்தமமா இருக்கிறேன், நான் உண்மையா இருக்கிறேன்னு சொல்லி மறைந்திருந்தார்கள். மறைந்திருப்பதும் ஒரு பாவமே. தேவன் உனக்கு கொடுத்திருக்கிற உத்தமம், தேவன் உனக்கு கொடுத்திருக்கிற அந்த தேவ சாயல் மறைந்திருப்பதற்காக அல்ல, விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடுவதற்காக அல்ல, எல்லாரும் பார்க்கத்தக்க ஏற்றி வைக்கவே தேவன் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். மீகாவின் நாட்களிலே எங்கும் வன்முறை, எதுக்குனாலும் உடனே சண்டை, பொறுமை இல்ல, விட்டு கொடுத்தல் இல்ல, தோல்வியை ஏற்றுக்கொள்ள மனசு இல்ல. மீகாவின் நாட்களிலே இருந்தது போலத்தான் இந்த நாட்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காலத்திலே தான் கர்த்தர் மீகாவிடத்திலே சொல்லுகிறார், கர்த்தரின் சபையில் சுதந்திர வீதங்களை அளந்து கொடுக்கிறவர்கள் உனக்கு இல்லாதிருப்பார்கள். யாக்கோபின் மீறுதலின் நிமித்தம், இஸ்ரவேல் வம்சத்தாருடைய பாவங்களின் நிமித்தமும் இதையெல்லாம் சம்பவிக்கும். தேசத்தின் சுதந்திரங்களை அளந்து கொடுக்கிறது தான் சபை. ஆனா இன்னைக்கு சுதந்திரத்தை அளந்து கொடுக்க முடியாதபடிக்கு சபைக்குள்ள பாவம், சபைக்குள்ள அநியாயம், சத்தியத்தை கேட்க மனசு இல்ல, கர்த்தருடைய திட்டத்தை கேட்க மனதில்லை. தேவனுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய விசுவாசிகள் பெருகின காலத்துல அளந்து கொடுக்க ஆள் இல்லை. செலோப்பியாத்தின் குமாரத்திகள் மோசேயிடத்துல வந்து கேட்கிறார்கள், எங்கள் தகப்பனுடைய சகோதரர்களுடைய சுதந்திரம் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதாவது அவங்களுக்கு வரவேண்டிய பங்கு, அவங்களுக்கு வரவேண்டிய சுதந்திரம், அந்த சுதந்திரத்தை நான் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே நியாயத்தை கொண்டு வந்தார்கள். மோசே அவர்களுடைய நியாயத்தை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு போனான். கர்த்தரிடத்தில் போகும்போது கர்த்தர் சொல்லுகிறார், அவங்க சொல்றது சரிதான், அவர்களுடைய தகப்பனுடைய சகோதரர்களுக்குள்ளே சுதந்திரம் கொடுக்க வேண்டும். அவர்கள் தகப்பன் பின் வைத்த சுதந்திரத்தை அவர்களுக்கு கிடைக்கும்படி செய்வாயாக. நீ செய்யணும், அளந்து கொடுக்கணும். தேவன் ஊழியக்காரனிடத்திலே அந்த பொறுப்பை கொடுக்கிறார். அவரே கொடுத்து விடலாம், இல்ல ஊழியக்காரனிடத்தில் அந்த பொறுப்பை கொடுக்கிறார். ஊழியக்காரங்க எவ்வளவு முக்கியமானவங்கன்னு பார்த்தீங்களா? நீங்க போய் அங்க அலைஞ்சு இங்க அலைஞ்சு அதை வாங்கலாமா இதை வாங்கலாமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சா கடைசியில எவனோ ஒருத்தன் வாங்கி ஏமாத்திட்டு போயிடுறான். ஆனா உங்கள் சுதந்திரத்தை கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணின சுதந்திரத்தை, கர்த்தர் உங்களுக்கு சிலுவையிலே சம்பாதித்த சுதந்திரத்தை, உயிர்த்தெழுந்த இயேசுவின் சுதந்திரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு அளந்து கொடுக்க தேவன் மோசேயை தேவ சபையிலே வைத்திருக்கிறார். சின்னவனை ஆயிரமா மாத்தக்கூடிய தேவன். உன்கிட்ட ஒண்ணுதான் இருக்கும், 1 இன்ட்டு 1000. உங்ககிட்ட 1000 ரூபா தான் இருக்குதுன்னா கர்த்தருடைய சுதந்திரம் சொல்லுது 10 லட்சமா மாத்துது. உங்ககிட்ட 1 லட்சம் இருந்ததுன்னா 10 கோடியா மாத்துது. 1 லட்சம் நீங்க சேர்த்து வைங்க, அதை 10 கோடியா மாத்துவது சர்வ வல்லவருடைய சுதந்திரம். பண ஆசை காட்ட சொல்லல, தேவன் யார் என்கிறதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் எப்படிப்பட்டவர் என்கிறதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்குன்னு ஆசீர்வாதம் இன்னும் 10 வருஷம் கழிச்சு வரப்போறதல்ல, முன்குறிக்கப்பட்ட ஆசீர்வாதம் உங்களுக்கு ஏற்கனவே குறிக்கப்பட்டு இருக்கிறது. உங்களுக்குன்னு எல்லை குறிக்கப்பட்டு இருக்கிறது. உங்க ஆசீர்வாதத்தின் எல்லை இனி வரப்போகிறதல்ல, ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அது வந்து சேரணும்னா பிரித்து கொடுக்கிற தேவ பிரசன்னம், தேவ மனிதன் தேவை. வாழ்நாள்ல கடைசியில உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை வாழ்நாளின் தொடக்கத்திலேயே அளந்து கொடுக்க தேவ சபையிலே மோசே, ஆரோன் என்கிற தேவ மனிதர்கள் உண்டு. ஏன் அளந்து கொடுக்கணும்? ஆண்டவர் என்ன அவ்வளவு கஞ்சமா? ஏன் நமக்கு ஒவ்வொரு எல்லை, அந்த எல்லைக்குள்ள கர்த்தராகிய தேவனை தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதா தேவன் உனக்கு எல்லை போட்டிருக்கிறார். எப்படியாவது நீ கண்டுபிடிக்கணும். இந்த பூமியிலே கர்த்தரே தேவன் என்று கண்டுபிடிக்கத்தக்கதாய் தேவன் நமக்கு எல்லையை குறித்திருக்கிறார். உங்க எல்லை விசாலமாகணுமா? உங்க வாழ்க்கையின் எல்லை விசாலமாகணுமா? பலிபீடத்தை தேடி வாருங்கள். உங்கள் எல்லையை விசாலமாக்கி கர்த்தர் எவ்வளவு பெரியவர் என்கிறதை நீங்கள் விசாலத்தில் கண்டுகொள்ள தேவன் இரக்கம் செய்வார். மோசேயிடத்துல கர்த்தர் சொன்னார், நீ சுதந்திரத்தை அளந்து கொடுக்கும் போது எப்படி கொடுக்க வேண்டும்? ஒவ்வொருத்தரா கூட்டம் கூட்டமா கோத்திரம் கோத்திரமா இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு நீ நிறைய சுதந்திரம் கொடு, கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் சுதந்திரம் கொடு. எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு அவங்க அளவின்படி நீங்க கொடுக்கணும். முதல் ஃபார்முலா. ரெண்டாவது, சீட்டு போட்டு பங்கிட வேண்டும். எல்லாத்தையும் சீட்டு போடு, அந்த சீட்டுல என்ன வருதோ அதன்படி பங்கிடு. நிறைய பேருக்கு நிறைய, கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம்னு நீ அறிவுப்படி நீ சீட்டு போட்டாலும் அதை செலக்ட் பண்றது நானு. என் திட்டத்தின்படி என் ஜனத்துக்கு அளந்து போடுவேன். ஊழியக்காரனுக்கு ஒரு சமயத்திலே ஒரு ஃபார்முலா சொன்ன, அதையே வாழ்நாள் முழுவதும் ஃபார்முலாவை எடுக்கக்கூடாது. தேவ பிள்ளைகள் சீட்டு போட்டு எடுத்து குறிப்பாக்குற காரியத்தை போல செய்யக்கூடாது. தேவன் மோசேக்கு ஊழியக்காரனுக்கு கட்டளையிட்டார். அடுத்து மூன்றாவது மோசேக்கு கொடுத்த ஃபார்முலா என்ன? அவங்க தகப்பனுடைய நாமத்துக்கு தக்க சுதந்திரத்தை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். தகப்பன், கோத்திர தகப்பன், பரிசுத்தவான், வீட்டுல குடும்ப தலைவன். அந்த குடும்ப தலைவனுக்கு என்ன ஆசீர்வாதமோ அதுதான் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும். இந்த ஆசீர்வாதம் வர்ற விதம் நிறைய நீங்க உழைச்சிங்கன்னா நிறைய கிடைக்கும், கொஞ்சம் உழைச்சிங்கன்னா கொஞ்சம் கிடைக்கும். அது ஒரு ஃபார்முலா. ரெண்டாவது, சீட்டு போட்டு எடுக்கிறது. அதாவது நீங்க என்ன உழைச்சாலும் பரலோக தேவன் அள்ளி கொடுக்கிற ஒரு விதம். அது ரெண்டாவது. மூணாவது, உங்க சுதந்திரம் எப்படி கிடைக்கும்? உங்க பிதாக்கள், உங்க வீட்டு கணவான்கள், உங்க வீட்டு தலைவர்கள், வீட்டுல கணவன், வீட்டுல ஆண்மகன், அவர் மேல இருக்கிற ஆசீர்வாதம் தான் பிள்ளைகளுக்கு சுதந்திரம். இப்படி அளந்து கொடுக்கணும். முற்பிதாக்கள் 12 பேர். ஆனால் எல்லாருக்கும் ஒரு பங்குனா யோசேப்புக்கு 2 பங்கு கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. யோசேப்பு யார்? தகப்பனுக்கு பிரியமானவன், உண்மையின் பக்கம் நிற்கிறவன், தகப்பனுக்கு கீழ்ப்படுகிறவன், தகப்பனிடத்திலே பலவர்ண அங்கியை பரிசாய் பெற்றவன், சகோதரர்களால் பகைக்கப்பட்டாலும் தேவனுக்கு பிரியமாயிருந்தவன், குழியில் தூக்கி போடப்பட்டாலும் தேவனை நோக்கி பார்த்தவன், போத்திபாருடைய வீட்டிலே பாவம் செய்ய வாய்ப்பு கிடைத்தாலும் பாவத்துக்கு நோ சொல்லி பரிசுத்தத்துக்காக ஓடிப்போன தேவ மனிதன் யோசேப்புக்கு 2 பங்கு. பரிசுத்தத்தை காத்து கொண்டவனுக்கு 2 பங்கு, பாவத்தில் விழாதவனுக்கு 2 பங்கு. எத்தனை வாய்ப்புகள் கிடைச்சாலும் பாவத்துக்கு நோ சொல்லி பரிசுத்தத்துக்காக வாழ்கிறவனுக்கு ரெண்டு பங்கு அளந்து இன்னைக்கு கொடுக்கிறார். நீ பரிசுத்தமா இருந்ததுக்கு பலன் இல்லை என்று நினைக்காதே. ஆண்டவர் இயேசு உனக்கு ரெண்டு பங்கு தர வல்லவராய் இருக்கிறார். செய்தியின் முக்கிய பகுதிக்கு நான் வருகிறேன். தேசத்தை சீட்டு போட்டு பங்கிட இந்த தேசம் எப்படிப்பட்டது? உங்களுக்கு சுதந்திரமாய் தேவன் கொடுக்கிற தேசம் நல்ல தேசம். பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் ஏரிகளும் உள்ள தேசம். வறண்ட நிலம் அல்ல, வானம் பார்த்த பூமி அல்ல. அந்த தேசத்துல கோதுமை, வார்கோதுமை, திராட்சை செடி, அத்தி மரங்கள், மாதுளம் செடிகள் நிறைந்த தேசம். அந்த தேசம் எப்படிப்பட்டது? ஒரு குறையும் இருக்காதுங்க. உங்க வீட்டுல எல்லா உணவும் குறைவில்லாம இருக்கணும். எல்லாம் நிறைந்த தேசத்தை தேவன் அளந்து கொடுக்கிறார். கல்லுகள் இரும்பா இருக்கிறது. நிறைய கல் என்னது? சுண்ணாம்பு கல், பலனே இல்லாம இருக்கு. சில ஊரு மண்ணா இருக்கு, சில ஊரு அவ்வளவு தூரம் திருப்தி இல்லாத கல்லா இருக்கு. ஆனா தேவன் உங்களுக்கு கொடுக்கிற தேசம், அந்த கல் எப்படி இருக்குமா? இரும்பா இருக்கும். செம்ப வெட்டி எடுக்கிற ஒரு தேசத்துல, வாங்குற தேசம் அல்ல, வெட்டி உங்களுக்கு எவ்வளவு தேவையோ வெட்டி எடுக்கக்கூடிய மலை தேசத்தை தேவன் உங்களுக்கு தருகிறார். பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசம். அடிமை தேசத்துல இருந்து ஆண்டவர் எடுத்து எல்லாரும் சுகமா வாழ்ற, எல்லாரும் செழிப்பா வாழ்ற, நீ கட்டாத வீட்டுல, நீ செப்பனிடாத இடத்துல கொழுத்து வாழ்ந்து இருக்கிற அந்த இடத்திலே நீ வாழ தேவன் உன்னை கைப்பிடித்து தூக்கி எடுத்து அரண்மனையில கொண்டு போய் நிறுத்துகிற ஜீவனுள்ள தேவன். நீ பரிசுத்தமாயிருந்தால், நீ உண்மையாயிருந்தால், தேவ சபையிலே உனக்கு அளந்து கொடுக்கிறவர்கள் இருந்தால், நீ ஹல்லேலூயா அவர்கள் வாழ்ந்த இடத்திலே பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்திலே சுகமாய் நீங்கள் தங்கக்கூடிய தேசத்திலே தேவன் உங்களுக்கு அளந்து தருகிறார். கர்த்தர் விசாரிக்கிற தேசத்தை தேவன் எனக்கும் உங்களுக்கும் தரப்போகிறார். ஆள் அனுப்பி விசாரிக்கிறவர் அல்ல. என்னையும் உங்களையும் தேவனாகிய கர்த்தர் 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 விசாரிக்கிற ஒரு தேசத்திலே என்னையும் உங்களை வைப்பார். வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு மட்டும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் கேமரா வச்சு பாதுகாக்கிறவர் அல்ல. கர்த்தரே தன் கண்களை வைத்து உன்னை பராமரிக்கிறவர், பாதுகாக்கிறவர். மலைகளை பார்த்து சொல்றார், மலைகளே தங்கள் பெருமையை விட்டு, தங்கள் இருக்கிற இடத்தை விட்டு என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு உங்கள் கனிகளை வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுங்க. கொண்டு போய் அங்க வைக்கிறது வேற, மலையவே கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க வைக்கிற ஜீவனுள்ள தேவன். கனிகளை மலைகள் கொண்டு வந்து உங்க வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு தேவன் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கிறார். பிள்ளைங்கிட்ட சொல்லுங்க, நீ இப்படித்தான் ஆசீர்வதிக்கப்பட போற, நீ இப்படித்தான் உயர்த்த போற, நீ இப்படித்தான் வாழ போற. ஸ்தோத்திரம். அவனை பார்த்து இவனை பார்த்து பாவம் செஞ்சிராத, பரிசுத்தமா மட்டும் இருந்துரு, கர்த்தருக்கு ஊழியம் மட்டும் செஞ்சிரு, கர்த்தருக்கு உண்மையா மட்டும் இருந்துரு, கர்த்தர் இத மாதிரி செய்வார். உனக்கு கனி கொண்டு வர மலையவே கொண்டு வந்து உனக்கு கனியை கொடுக்க சொல்லக்கூடிய ஒரு தேசத்துல கர்த்தர் உன்னை வாழ வைக்கவே தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எனக்கு சமீபமாய் வந்து விட்டார்கள், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். தேவன் கொடுக்கிற தேசம் எப்படிப்பட்டது என்றால், பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுகிற தேசத்தை தேவன் நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். பண்படுத்துகிற தேவன் உங்களை சுற்றிலும் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுகிற தேசத்தை தேவன் உங்களுக்கு தருகிறவராய் இருக்கிறார். அந்த தேசம் எப்படிப்பட்ட தேசமா? வர்த்திக்க பண்ணுகிற தேசம். நாம் இருவர் நமக்கு ஒருவர் இல்ல, நாம் இருவர் நமக்கு இருவர் இல்ல, 16 பெற்று பெருவாழ்வு வாழ அந்த தேசத்துல குழந்தைகளுக்கு பஞ்சம் இருக்காது. வர்த்திக்க பண்ணுகிற ஜீவனுள்ள தேவன். இதோ உழுகிறவன் அறுக்கிறவனையும் திராட்சை பழங்களை ஆலையாடுகிறவன் விதைக்கிறவனையும் தொடர்ந்து பிடித்து. என்னன்னா, ஒருத்தன் உழுதுகிட்டே இருக்கிறான். உழுதுகிட்டு இருக்கிறவன் யாரை போய் பிடிப்பானா? அறுக்கிறவனை போய் பிடிப்பான். உழுது முடிக்கிறதுக்குள்ள அங்க என்ன நடக்குது? அறுவடை நடக்குது. ஆசீர்வாதம் கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அங்க ஒரு ஆசீர்வாதம் விதைக்கப்படுது. இங்க விதைப்பு, அங்க அறுப்பு. காலதாமதம் இல்லை. நிறைய நேரத்துல தேவன் சொல்றது இந்த குருவி மூளைக்கு நம்பவும் முடியல, ஏத்துக்கிடவும் முடியல, அதை யோசிக்க கூட முடிய மாட்டேங்குது. ஆனா இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் எகிப்துல இருக்கும்போது இப்படித்தான் இருந்தது. எல்லா ஆண்டவர் சொல்லுவார், இவங்களுக்கு புரியல, இன்னைக்கு சொல்றீங்க, நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே ஆளோட்டிகள் வருவார்கள், எங்களை வேலை வாங்குவாங்க, எங்களை வேலை செய்யலன்னு அடிப்பாங்க, என்னங்க சொல்றீங்க சொன்னாங்க. ஆனா காலங்கள் மாறினது, கர்த்தருடைய வார்த்தை மாறவில்லை. தேவன் சொன்னபடியே இஸ்ரவேல் ஜனத்துக்கு செய்தார். சரித்திர சாட்சி. தேவ ஜனமே, இன்றைக்கு உன் காதால் கேட்க தேவன் உதவி செய்திருக்கிறார். ஒரு நாள் உன் கண்ணால் காணத்தக்கதாய் என் தேவன் சரித்திர சாட்சியாய் மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். இது யாரோ ஒருத்தங்களுக்கு தேவன் செய்வாரா? எனக்கும் உங்களுக்கும் தேவன் செய்வார். கர்த்தர் நம் பட்சம் திரும்பி இருக்கிறார். நம்ம மட்டும் பரிசுத்தமா இருந்துட்டா ஆண்டவர் கொடுக்கிறத தடுக்க இந்த உலகத்துல யாரும் இல்லை. நம்மட்ட ஆண்டவர் வேற உழைப்ப கேட்கல, நீ ஓடி சாடி பண்ணணும்னு கேட்கல.
உண்மையா இருந்தா போதும், கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தமா இருந்தா போதும். உத்தமத்துக்கு பதில் உண்டு, உன் உண்மைக்கு பதில் உண்டு. உன் உண்மை இன்னைக்கு தோக்கலாம், நாளைக்கு நிச்சயம் ஜெயிக்கும். உன் பொய் இன்னைக்கு ஜெயிக்கலாம், நாளைக்கு நிச்சயம் தோற்று போகும். இன்றைக்கு தேவன் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி கர்த்தருடைய தீர்க்க தரிசனத்தை நான் சொல்லுகிறேன். தேசத்தில் சீட்டு போட்டு பங்கிட கர்த்தருடைய சபையில் உனக்கு ஒருவன் உண்டு, தேவ ஊழியன் உனக்கு உண்டு. நாங்க அளந்து கொடுக்கிறோம், நாங்க தான் சர்வேயர், பட்டா போட்டு கொடுத்தாச்சு, வாங்கிக்கோங்க, எழுதிக்கோங்க. உங்க கண் காணாம நீங்க மரிப்பது இல்லை. இயேசுவால் எல்லாம் கூடும்.